Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் நாம் மதுரையை பற்றிய சிறப்பு செய்திகளை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நிகழ்வில் வைகை கரைதனில் குடியேறிய சௌராஷ்டிர குல பிராமணர்கள் பற்றிய வரலாற்றை நாம் இங்கே சிந்திப்போம். காலத்தால் முன்னும் பின்னும் நடுவும் சிறிதும் மாறாமல் முன்னோர்கள் முன் எப்படியோ அப்படியே இன்றும் என்றும் அழியா ஆன்ம பெருவாழ்வு வாழ்ந்து வருபவர்கள் சௌராஷ்டிரா பெருமக்கள். உன்னதமான பாரத தேசத்தின் வடமேற்கு எல்லையில் உள்ள மாங்கனி தீபகற்பமான சோமநாதபுரத்திலிருந்து 11ஆம் நூற்றாண்டில் தொடங்கி சௌராஷ்டிர மக்களின் படிப்படியான குடியேற்றம் என்பது தென் திசையில் வளர்ந்து நித்தம் தவம் செய்யும் தென்குமரியில் முடிவடைகிறது. விஜயநகர சாம்ராஜ்யத்தில் இருந்து திருவிதாங்கூர் சமஸ்தானம் வரை அனைத்து மன்னர்களாலும் வரவேற்கப்பட்ட ஒரு சமூகம் இருந்தது என்றால் அது சௌராஷ்டிர பிராமண குலம் ஒன்றே. சேர சோழ பாண்டிய மன்னவர்களின் அரசவையில் எவ்வித பாகுபாடுமின்றி ஔவையாருக்கு எப்படி மதிப்பும் மரியாதையும் கிடைத்ததோ அதேபோல் அனைத்து அரசவைகளும் சௌராஷ்டிர மக்களை அழைத்து அவர்களது ஞானத்துக்கும் தொழில் பக்திக்கும் நேர்த்திக்கும் ஆச்சார அனுஷ்டானத்திற்கும் தெய்வீக கலைக்கும் ஆன்மீக பக்திக்கும் அவர்களுக்கு வீதிகளும் ஊர்களும் ராஜ அந்தஸ்தும் பட்டங்களும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். வித்யாரண்யரின் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் மிலேச்சர்களின் படையெடுப்பால் சௌராஷ்டிர தேசத்தில் இருந்து புலம்பெயர்ந்த சௌராஷ்டிர மக்கள் குஜராத், மகாராஷ்டிராவை கடந்து வந்து ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வித்யாரண்ய மகா சுவாமிகளால் ஸ்தாபிக்கப்பட்ட புகழ்பெற்ற விஜயநகர சாம்ராஜ்யத்தின் ஆன்மீக தர்மத்தையும் தொழில் வளத்தையும் வளர்க்கும் நல்ல குடிமக்களாக வரவேற்கப்பட்டார்கள். உறுதியும் கனவும் கொண்ட ஒருவன் பின்னால் ஒரு குலம் திரளும் போது ஒரு சாம்ராஜ்யமே உருவாகி விடுகிறது என்ற உண்மையை சௌராஷ்டிர மக்கள் உணர்ந்து கொண்ட சமயம் அது. கிருஷ்ணதேவராயர் காலத்தில் சௌராஷ்டிரர்கள் 7 வீதிகளில் தங்கி தங்கள் தொழிலை இடையூறு ஏதுமின்றி நடத்தி வந்தனர். அவர்கள் பெரும்பாலும் அரண்மனைக்கு வேண்டிய அழகிய பட்டு ஆடைகளை உற்பத்தி செய்வதில் முழு கவனம் செலுத்தினார்கள். அதனால் அரச குடும்பத்தினர் அவர்களின் தொழில் திறமையை பாராட்டி ராஜாங்க தர்பாரில் தனியிடமும் முதல் மரியாதையும் வழங்கினர். இதன் காரணமாக சௌராஷ்டிர சமூகம் செல்வச் செழிப்புடன் ராஜ அந்தஸ்துடன் வாழ்ந்து வந்தது. தமிழகத்தில் இவர்களுக்கான முதல் வரவேற்பு காவேரி கரைதனில் ஆரம்பமானது. தஞ்சையின் முதல் நாயக்க மன்னரான சேவப்ப நாயக்கர் அவர்களால் காவிரி நதிக்கரைகளில் பட்டீஸ்வரம், குடந்தை, தஞ்சை, அம்மாப்பேட்டை, ஐயம்பேட்டை திருவையாறு, அம்மையப்பன், அறந்தாங்கி, திருப்புவனம், திருச்சேறை, திருநாகேஸ்வரம், திருச்சி, உறையூர் மற்றும் பல இடங்களில் பரவலாக பரவி நிலையாக குடியமர்த்தப்பட்டனர். சௌராஷ்டிர சங்கீத ராமாயணம் இயற்றிய சௌராஷ்டிர கவி சக்கரவர்த்தி ஸ்ரீ வெங்கடசூரி சுவாமிகள் தமது வரகவியால் ஸ்ரீ ரங்கநாதரை பாடி மழையை பெய்யுமாறு செய்து தஞ்சையின் பெரும் பஞ்சத்தை போக்கிய வரகவி ஸ்ரீ சுகந்த தூப தீபார்த்திய சுவாமிகள். சங்கீத ஜோதியாக விளங்கும் ஸ்ரீமத் தியாகராஜ சுவாமிகளின் பிரதம சிஷ்யரான ஸ்ரீ வெங்கட்ரமண பாகவத சுவாமிகள் என காவேரி கரையில் அவதரித்த சௌராஷ்டிர பெருமக்களின் மாணிக்கங்களாக விளங்கும் பல மகான்களும் கவி சக்கரவர்த்திகளும் தஞ்சை அரண்மனையை அலங்கரித்தனர். அவ்வாறாகவே தமிழகத்தில் வைகை கரைதனிலே இவர்கள் குடிபுகுந்தனர். எண்ணங்களில் அறநெறியும், கரங்களில் கலைகளும், நாவில் சரஸ்வதியும், புத்தியில் அறிவாற்றலையும், மனதில் பக்தி நெறியும், செயல்பாடுகளில் ஆன்மீக ஒழுக்கம் நிறைந்த சௌராஷ்டிர குல பிராமணர்கள் வைகை கரைதனில் 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மதுரையம்பதி மற்றும் ராமநாதபுரம், பரமக்குடி, யமனேஸ்வரம், பெரியகுளம், நிலக்கோட்டை, திண்டுக்கல் என பல ஊர்களில் பரவி நாயக்க மன்னர்களால் குடியமர்த்தப்பட்டனர். குடியேறிய நாட்டின் பொருளாதார தொழில், கலை பண்பாட்டு வளர்ச்சிகளில் மகத்தான பங்கு கொண்ட சௌராஷ்டிர பிராமணர்களுக்கு பெரும் அந்தஸ்து கொடுத்து தனக்கு அருகில் தன்னுடைய அரண்மனையை சுற்றிலுமே குடியிருப்புகளை ஏற்படுத்தி இடம் கொடுத்தார் திருமலை நாயக்க மன்னர். கைத்தறி பட்டு வஸ்திர தொழிலுக்கு பெயர் ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கம் கொடுத்து அவர்களின் வஸ்திர தொழில் அபிவிருத்திக்கு வேண்டிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுக்கு பக்க பலமாக விளங்கினார் திருமலை நாயக்க மன்னர். அருளாளர்களின் ஆன்மீக பூமியான மதுரையம்பதியில் சௌராஷ்டிர சமூக பெண்ணடியார்கள் பலர் இருந்தனர். தெய்வீகம் என்பது சௌராஷ்டிரர்களின் வாழ்வியலில் குடும்பத்தில் ஒரு நடைமுறையாகவே இருந்து வந்தது. இதன் காரணமாக அந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு முழு ஆன்மீக சுதந்திரம் இருந்தது. இந்த ஆன்மீக பக்தியில் உச்சம் தொட்ட பெண்கள் அவரவர் விருப்பப்படி அவரவர் வழியில் ஆன்ம விடுதலை வேண்டி தங்கள் ஞான தெளிவால் விடுதலை பெற்று பெண்ணடியார்கள் என்ற உன்னத ஸ்தானத்தை பெற்றார்கள். 63 நாயன்மார்களில் மூவர் பெண்ணடியார்கள், 12 ஆழ்வார்களில் ஒருவர் பெண்ணடியார். மிக மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட சௌராஷ்டிர சமூகத்தில் இறை அனுபவம் பெற்ற 15 அடியார்களில் மூவர் பெண்ணடியார்கள். அந்த மூவர்தான் ஸ்ரீ புஷ்கலாதேவி, சக்தி ஸ்ரீ முத்துலட்சுமி, ஸ்ரீ எல்லம்மாள். இவர்கள் ஆன்மீக விடுதலை பெற்று வீடு பேறு பெற்றது மிக எளிய வழியில்தான். நம் தமிழ் மறைநூல்கள் முதலாம் நூற்றாண்டில் இருந்து வழிகாட்டி வந்த வழியில்தான் இவர்களும் பயணித்து இறுதி எல்லையை தொட்டுள்ளனர். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய இவர்கள் ஆன்மீக ஞானம் அறிவு பெற்றவர்களாக விளங்கினர். அதோடு ஒழுக்கத்தை தங்கள் உயிராக கடைபிடித்து வந்தனர். தமக்கு உரிமையுள்ளவரிடம் காட்டுவது அன்பு என்றால் தமக்கு உரிமை இல்லாதவர்களிடமும் அதே அன்பை காட்டுவதைத்தான் அருள் என்பார்கள். அவர்கள் அந்த அருளாளர் என்ற இயல்பிலேயே எப்போதுமே இருந்து வந்ததின் காரணமாக எப்பொருளின் மீதும் எவர் மீதும் விருப்பு வெறுப்பின்றி ஒரு துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு இருந்ததால் வீடு பேறு அடைவது அவர்களுக்கு மிக எளிதில் கைகூடியது எனலாம். சாஸ்தாவுடன் சம்பந்தம் கொண்ட புஷ்கலாதேவி இறையருள் புரியும் இறைவனை அந்த ஐயனையே தங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக வரிந்து வந்து கட்டிக்கொண்ட ஒரு சமுதாயம் உண்டு என்றால் அது சௌராஷ்டிர பிராமண சமூகமாகும். ஆம், சாஸ்தாவுடன் ஒரு திருமண சம்பந்தம் வைத்துள்ள தெய்வீக பெருமை சௌராஷ்டிர பெருமக்களுக்கு மட்டுமே உரியது. மாப்பிள்ளை ஆரியன்காவு ஸ்ரீ தர்மசாஸ்தா, மணப்பெண் மதுரை சௌராஷ்டிர குலதேவி ஸ்ரீ புஷ்கலாதேவி ஆவார். இந்த திருக்கல்யாண சம்பிரதாயம் இன்றும் ஆண்டுதோறும் கேரள மாநிலம் ஆரியன்காவு கஷேத்திரத்தில் மண்டல பூஜைக்கு முதல் நாள் இந்த திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. சௌராஷ்டிர மக்கள் திருவாங்கூர் தேவஸ்தம் போர்டின் அழைப்பின் பேரில் சம்பந்தி முறையில் மணமகள் சார்பில் சீர்வரிசைகளுடன் கலந்து கொள்கின்றனர். விசேஷம் நடைபெறும் 3 நாட்களும் சம்பந்தி விருந்து வழங்கி கௌரவிக்கப்படுகின்றனர். ஸ்ரீ தர்மசாஸ்தாவின் பால் தீரா பக்தி கொண்டவர் புஷ்கலாதேவி. தனது ஆன்மாவையே ஆன்ம நிவேதனமாக வழங்கி தனது ஆழ்ந்த பக்தியை வெளிப்படுத்தியவர் புஷ்கலாதேவி. ஆரியன்காவு ஐயனும் அவரது ஆன்ம பக்தியை மெச்சி அவரது விருப்பப்படியே அவரை தன்னோடு ஐக்கியப்படுத்திக் கொண்டு திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். ஆண்டாள் அரங்கனோடு எப்படி ஐக்கியமானாரோ, பக்தை மீரா கண்ணனோடு எப்படி ஐக்கியமானாரோ, ராதை கிருஷ்ணனோடு மனதார எப்படி ஐக்கியமானாரோ, அது போன்ற ஆத்மார்த்தமான அன்பின் பக்தி இதுதான். அழுந்தி அகமூலத்தில் அகந்தை அழிவது ஒன்றே அரிய கிருத்தகிருத்திய ஆத்மானுபவம் என்ற பேருண்மையை உணர்ந்த பரிபூரண சரணாகதியின் தத்வார்த்தத்தை தான் இத்தகைய அவதார தத்துவங்களாக நிகழ்வுகளாக ஒரு ஆன்மீக பாமரனுக்கும் புரியும் வகையில் இறைவன் நமக்கு சொல்லித்தந்த பாடமாகும். அடுத்ததாக வருபவர் அம்மா மிட்டோ ஸ்ரீ சக்தி முத்துலட்சுமி. கண்ணகி மதுரையை எரித்து தன் பத்தினி தர்மத்தையும் அறச்சீற்றத்தையும் வெளிப்படுத்தினார். அதேபோல் சௌராஷ்டிர குல பெண் அடியாரான முத்துலட்சுமி தன் பதிவிரதா தர்மத்தையும் அறச்சீற்றத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் பொதுவில் எரிகுண்டம் வளர்த்து மங்கள மஞ்சள் சேலை கட்டி ஒட்டியானம் அணிந்து பூஜை பொருட்கள் மடி நிரப்பி தீக்குளித்து வெளியே வரும்போது மஞ்சள் சேலையும் ஒட்டியானமும் அந்த மடி பூஜை பொருட்களும் மங்களம் மாறாமல் புது பொலிவுடன் திகழ இறைவன் கொடுத்த பச்சை வண்ண சேலையுடன் ஜோதியோடு ஜோதியாக அந்த பூக்குழியிலே ஐக்கியமானதைக் கண்டு உலகமே வியந்தது. மன்னனிடம் நீதி கேட்ட கண்ணகி மதுரையை எரித்து தானும் எரிய விரும்பினாள். ஆனால் தீக்கனல் கண்ணகியை சுடவில்லை. சினம் தணிந்து மலைநாட்டில் கோவில் கொண்டாள். சக்தி ஸ்ரீ முத்துலட்சுமி அவதூறு கற்பித்தவர்களுக்கு தன் பதிவிரத தர்மத்தை நிலைநாட்ட அக்னியில் தன்னை கொடுத்து மடி பூஜை பொருட்களின் மங்களம் காத்து நிரூபித்து தன்னை அதே இடத்தில் கோவில் கொண்டு நிலைநிறுத்திக் கொண்டாள். இதை கேள்விப்பட்ட ராணி மங்கம்மாள் மாதா முத்துலட்சுமியை புகழ்ந்து வணங்கி அந்த பதிவிரதா தெய்வத்திற்கு கோவில் கொண்டாட இன்றைய மதுரை ரயில் நிலைய மேற்கு நுழைவாயில் அருகில் சௌராஷ்டிர மக்களுக்கு 118 ஏக்கர் நிலம் தானமாக வழங்கினார். அம்மா மிட்டோ என்று இன்றும் சிறப்பாக அந்த கோவிலில் வழிபாடு நடைபெற்று வருகிறது. ஞான பெண்ணுக்கும் இல்லறமே நல்லறம் என்ற கர்மஞானத்தை போதித்தவர்கள் இவர்கள். அபலையரின் கற்பினிற்கு காவலாகி அவப்பெயர் துடைக்கும் தெய்வமாவேன் எனச் சூளுரைத்து இன்றும் அங்கு கோவில் கொண்டு அருள்பாலித்து வருகிறாள் கற்புக்கணல் ஸ்ரீ சக்தி முத்துலட்சுமி. அடுத்ததாக வருபவர் பரமக்குடி எல்லையம்மாள். மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் மீது தீராத பக்தி கொண்டவர். இவரின் இருப்பு பரமக்குடியில் இருந்தாலும் இளமனது முழுதும் மதுரை அரசாளும் மீனாட்சியின் மீதே இருந்தது. அந்த பக்தியின் உச்சபட்சமாக எல்லம்மாளின் விருப்பப்படியே அன்னை மீனாட்சியின் திருவடிகளில் தவம் காத்த அவர் ஒரு நிலையில் அவள் சன்னதிக்கு மறுபுறத்தில் சுரங்கத்தில் 7 நாட்கள் தவமிருந்து வைகை ஊற்றினை சுரங்கத்தில் நீர்வீழ்ச்சியாக்கி நீராடி வஸ்திரம் புனைந்து மஞ்சள் குங்குமம் ஒப்பனை திரவிய பரிமள வாசனைகளுடன் வந்து வேத ஸ்லோகங்களை பாடி தன்னிலை மறந்த நிலையில் அன்னையுடனேயே கலந்து கரைந்து மறைந்து போனார் அன்னை ஸ்ரீ எல்லம்மாள். அடுத்ததாக ஸ்ரீமன் நடன கோபால நாயகி சுவாமிகள். நாயகன் நாயகி சங்கல்ப பாவத்தில் பெருமாளோடு அனுதினமும் பாடி கூடி மகிழ்ந்து அவனை தன் மனவானில் தரிசித்து பெருமாளின் திருவுள்ளப்படியே இந்த நாளில் வைகுந்தம் ஏகுவேன் என்று சொல்லிய வண்ணம் மகா சமாதி அனுபூதி பெற்ற ஸ்ரீ நடனகோபால நாயகி சுவாமிகள் அவதரித்து நடமாடிய பெருமைக்குரியது இந்த மதுரை மண். ராணி மங்கம்மாள் காலத்தில் அவரால் சௌராஷ்டிர மக்களுக்கு உரிமையியல் சாசனம் வழங்கப்பட்ட அந்த அற்புத நிகழ்வும் நடைபெற்றது. எத்தொழில் புரிந்தாலும் ஒரே மொழி பேசி ஜாதி மத வேறுபாடு இன்றி ஆச்சாரங்களை விடாமல் கடைபிடித்து வருகின்றனர். எனவே சௌராஷ்டிரர்கள் பரம்பரையாய் அனுபவித்து வரும் உபாகர்மம் போன்ற வைதிக காரியங்களை தொடர்ந்து செய்து வரலாம் என்று அறிஞர்கள் கூற, ராணி மங்கம்மாள் அவர்களால் ஜெயபத்ரிகா என்னும் வெற்றி பட்டய சாசனமும் அபயப்பிரதான சாசனம் எனும் சௌராஷ்டிரர்களின் உரிமைகளுக்கு பாதுகாப்பு உறுதி சாசனமும் வழங்கப்பட்டது. இது குறித்த கல்வெட்டுகள் மதுரை சௌராஷ்டிரா கிருஷ்ணன் கோவிலில் இன்றும் காணப்படுகிறது. நம்முடைய சமூக வரலாற்று தரவுகள் என்பது நமது தாத்தா பாட்டி நமக்கு விட்டு சென்ற சொத்தல்ல, நம் பேரன் பேத்திகளிடம் நாம் வாங்கியுள்ள கடன். அந்த கடன் முழுமையாக திருப்பிச் செலுத்தப்பட வேண்டும். அதற்காகத்தான் இவ்வளவு பெரிய வரலாற்று பதிவு. இன்றளவும் மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியம் நிலையூர் பிட் 1 ஊராட்சியில் அமைந்த சௌராஷ்டிர கைத்தறி கூட்டுறவு நெசவாளர் சங்க உறுப்பினர்களுக்கான குடியிருப்புகள் உள்ளது. தமிழ்நாடு அரசு கைத்தறித்துறை நிதி உதவியுடன் 1985 நிறுவப்பட்ட கைத்தறி நகரில் கீழ்கண்ட 8 நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களுக்காக தலா 3 சென்ட் நிலத்தில் ஓட்டு வீடுகள் கட்டி வழங்கப்பட்டுள்ளன. அவைகள் ராமகிருஷ்ணா கூட்டுறவு நெசவாளர்கள் சங்க காலனி, ராதாகிருஷ்ணன் நெசவாளர் கூட்டுறவு சங்க காலனி, மாருதி நெசவாளர் கூட்டுறவு சங்க காலனி, நடனகோபால நாயகி நெசவாளர் கூட்டுறவு சங்க காலனி, பகத்சிங் கூட்டுறவு நெசவாளர்கள் சங்க காலனி, அங்கையர்கண்ணி கூட்டுறவு நெசவாளர்கள் சங்க காலனி, நேரு கூட்டுறவு நெசவாளர்கள் சங்க காலனி, பாலாஜி கூட்டுறவு நெசவாளர்கள் சங்க காலனி என அமைந்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலையின் பின்புறத்தில் அமைந்த கைத்தறி நகர் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அவனியாபுரம் வழியாக 11 கிலோமீட்டர் தொலைவிலும், மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து அவனியாபுரம் வழியாக 19 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து பழங்காநத்தம் வழியாக 12 கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பரங்குன்றத்திலிருந்து 3.8 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. கைத்தறி நகர் அனைத்து சௌராஷ்டிரா மக்கள் பேச்சு வழக்கில் சௌராஷ்டிர மொழியினை பேசுகின்றனர். மேலும் இம்மக்கள் தமிழ் மொழியில் நன்கு எழுதவும் பேசவும் செய்கின்றனர். கைத்தறி நகர் பாலாஜி நெசவாளர்கள் சங்க காலனியில் அமைந்த பாலாஜி வெங்கடேச பெருமாள் கோவில் மற்றும் அங்கையர்கண்ணி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்க காலனியில் அமைந்த அங்கையர்கண்ணி கோவிலும் புகழ் பெற்றது. கைத்தறி நகரை சுற்றிலும் திருப்பரங்குன்றம், நிலையூர், வடபழஞ்சி, ஹார்விப்பட்டி, திருநகர், கூத்தியார்குண்டு, பெருங்குடி, தனக்கன்குளம் மற்றும் கருவேலம்பட்டி, தோப்பூர் மற்றும் கப்பலூர் போன்ற ஊர்கள் உள்ளன. இத்துடன் மதுரை வைகைக்கரையில் இன்றும் குடிகொண்டிருக்கும் சௌராஷ்டிர மக்களின் வாழ்க்கை வரலாற்றினை நிறைவு செய்கிறோம். நாளைய தினம் மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலின் சிறப்பு அம்சங்களை சிந்தித்து அதன் தொடர்ச்சியாக மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் ஒரு வானவியல் பார்வையை கண்டு நன்றியுரையுடன் ஓரிரு நாட்களில் இந்நிகழ்ச்சி நிறைவு பெறும்.
இந்நிகழ்ச்சியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.